அண்ணாமலைஎம் அன்னா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கயிலை மலையானே போற்றி போற்றி. கார்த்திகை மாதம் என்றாலே ஒளிமயமான எதிர்காலம் நமக்கு காத்திருக்கிறது என்கின்ற நம்பிக்கையை விதைக்கின்ற மாதம். தொல்கார்த்திகை தீபம் விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய் என்று திருஞான சம்பந்தர் மயிலாப்பூரிலே அந்த பதிகம் பாடி அருளினார். கார்த்திகை மாதத்திலே வீடுதோறும் விளக்கீடு செய்கின்ற தொல்கார்த்திகை நீண்ட நெடிய வரலாறு உடைய மிக பழமையாக கொண்டாடப்படுகிற இந்த கார்த்திகை தீப விழாவிலே நீ தீபம் ஏற்றி வழிபடுகின்ற அந்த பெண்களை எல்லாம் மயிலாப்பூரிலே பார்க்க உனக்கு கொடுத்து வைக்கவில்லையா, நீ அதை பார்க்க வரமாட்டாயா என்று அந்த மறைந்து போன செத்து போன அந்த பூம்பாவை என்கிற அந்த சிவநேச செட்டியாருடைய மகளை எழுப்புகிற போது திருஞான சம்பந்தர் மயிலாப்பூரில் பாடியருளிய பதிகம் இந்த பதிகம் உங்களுக்கு தெரியும். அதற்கு பிறகு அந்த பாவை அந்த சாம்பல் இருந்த பாத்திரத்திலிருந்து எழுந்து வெளியே வந்தாள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். பதிகம் பாடி உயிர் போன ஒரு பெண்ணை உயிர்ப்பித்த பதிகம் இந்த பதிகம். ஆக அதில் அழகாக சொல்லுகிறார் சம்பந்த பெருமான், விளக்கீடு காணாதே போதியோ பூம்பாவாய். ஆக இந்த கார்த்திகை தீபத்தை திருஞான சம்பந்தர் காலம் 7ஆம் நூற்றாண்டு, 1300 ஆண்டுன்னு வச்சுங்களேன். அதுக்கு முன்னே கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டு, சங்க காலத்திலேருந்து கார்த்திகை தீபம் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வழியிலே இன்றைக்கு பரணி தீபம், நாளை அண்ணாமலையார் கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் என்றாலே நமக்கு திருவண்ணாமலை முக்தி தரும், நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலை சேத்திரம் நினைவுக்கு வரும். அப்படி திருவண்ணாமலையிலே நாளை விடிய காலை 4 மணிக்கு தீபம் ஏற்கப்பட்டு ஏகன் அநேகன் அநேகன் மீண்டும் ஏகனாகி விளக்குகின்ற அந்த தத்துவத்தை உணர்த்துகின்ற விதமாக ஒரே ஒரு விளக்கேற்றி, பிறகு அது 5 அகல் விளக்கில் ஏற்றி, பிறகு அந்த 5 அகல் விளக்குகளும் ஒன்றாகி உங்களுக்கு தெரியும் இந்த காலையில் ஏற்றப்படுகிற தீபம். பிறகு மாலையிலே அங்கே கொடிமரத்துக்கு பக்கத்திலே பஞ்சமூர்த்திகள் வர, பஞ்சமூர்த்திகளுக்கு பிறகு ஆண்டுக்கு ஒரு முறை வருகிற அர்த்தநாரீஸ்வரர் வர, அர்த்தநாரீஸ்வரருக்கு முன் அகண்ட தீபம் ஏற்ற, அதே நேரத்தில் எங்கள் மலை மீது மகா தீபம் ஏற்றப்படும். இது திருவண்ணாமலையிலே ஆண்டுதோறும் இந்த கார்த்திகை மாதம் பௌர்ணமி, கிருத்திகை நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் கூடி வருகின்ற பௌர்ணமி நாளிலே அண்ணாமலையார் தீபம் ஏற்றப்படுவது நம் பாவங்களை ஒழிப்பதற்காக 11 நாட்கள் எப்போது 20 கிலோமீட்டர் தூரத்திலே எரிந்து கொண்டிருக்கின்ற அந்த மகா தீபத்தை பார்ப்பதற்கு லட்சக்கணக்கான மக்கள் 40 லட்சத்திற்கு வருவார்கள் என்றெல்லாம் கணக்கு சொல்கிறார்கள். அந்த அளவிற்கு 2668 அடி உயரத்தில் அந்த திருவண்ணாமலை மலை உச்சியிலே, ஏன்னா மலையே இறைவனே மலையாக இருக்கிறார். ஊருக்கு மலைக்கு பெயர் அண்ணாமலை, ஊருக்கு பெயர் அண்ணாமலை, சுவாமிக்கு பெயர் அண்ணாமலை. இது ஒரு மிக விசேஷமானது. அடிமுடி காண முடியாமல் பிரம்மாவும் திருமாலும் திகைத்த போது நெருப்பு பிழம்பாக விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாதாளத்திற்கும் அவர் திருக்காட்சி கொடுக்க, எங்களால் பார்க்க இயலவில்லை பெருமானே, எங்களுக்கு அருள்பாலித்ததைப் போல இந்த மக்களுக்கு அருள்பாலிக்க வேண்டும் என்று இறைவனிடத்தில் கேட்க திருமாலும் பிரம்மாவும் தங்கள் தோல்வியை ஒத்துக்கொண்டு பெருமாளிடத்தை சிவபெருமானிடத்தில் கேட்க அவர் மலையாக நின்றார். மலையாக நின்றும் மக்கள் தரிசிக்க எளிமையாக இன்னும் நீங்கள் எளிமையான உருவம் எடுக்க வேண்டும் என்று கேட்கிற போதுதான் அவர் லிங்க திருமேனி உருவாக இப்போ இருக்கின்ற திரு அண்ணாமலையார் நாம் கும்பிடுறோமே அந்த சாமி அங்கே கோயில் எழுப்பப்பட்டது என்பதெல்லாம் வரலாறு. ஆக நாளை அண்ணாமலையார் தீபம். உலகெங்கும் வாழ்கின்ற மக்கள் எல்லாம் அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா என்கிற அந்த முழக்கத்தை விண்ணெதிர சொல்வார்கள். வீடுதோறும் இல்லந்தோறும் விளக்கேற்றி, ஏன்னா விளக்கேற்றுவது என்பது விளக்கை ஏற்றுவதற்கு காரணம் இருட்டை ஒழிப்பதற்காக. அக இருட்டை புற இருட்டை ஒழிக்கின்ற அண்ணாமலையாரது தீபம் நமக்கு அனைவருக்கும் அருளை வழங்கட்டும். அன்பை விதைத்து நாம் அகிலத்தை ஆள்கிற சக்தியை பெறுவதற்கு அண்ணாமலையார் நமக்கு அருள்வாளிக்கட்டும். எல்லோருக்கும் எல்லா சுகங்களும் பெருக்கட்டும். சம்பந்த பெருமான் அருளிய மூன்றாம் திருமுறையிலே ஒரு பதிகத்தை சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். என்று பரணி தீபம் என்பதனாலே ஒரு பாடல், சம்பந்தருடைய பாடல். அவர் முதல் திருமுறையிலே முத்தியர் மூப்பிலர் ஆப்பின் உள்ளார் முக்கண்ணர் தக்கன் தன் வேள்வி சாடும் அத்தியர் என்றென்று அடியர் ஏத்தும் ஐயன் அணங்கொடு இருந்த ஊராம் தொத்து இயலும் பொழில் பாடு வண்டு துதைத்து எங்கும் எங்கும் மதுப்பாய கோயில் பத்திமை பாடல் அறாத ஆவூர் பசுபதி ஈச்சரம் பாடு நாவே. இந்த நாவு இருப்பது பசுபதீஸ்வரன் எங்கே? ஆவூரிலே, கும்பகோணத்துக்கு பக்கத்திலே வலங்கைமான், வலங்கைமானுக்கு பக்கத்திலே இருக்கின்ற இந்த பசுபதீஸ்வரர் அருள்பாலிக்கின்ற ஆவூர் என்கின்ற திருத்தலத்திலே இருக்கின்ற இந்த இறைவனை பாடுகிறது தான் உனது நாக்குக்கு வேலை, அதுதான் அதற்கு பணி என்று சம்பந்த பெருமான் அருளியிருக்கிறார். இன்னொரு பாடலை சொல்லி நான் அந்த பதிவை நிறைவு செய்கிறேன். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் நெஞ்சம் நைந்து நினைமின் நாள்தோறும் வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன அஞ்சு எழுத்துமே என்பது சம்பந்தருடைய தேவாரம் மூன்றாம் திருமுறையிலே. என்னென்னா, நீ தூங்கும்போதும் சரி, தூங்கி விழித்த போதும் சரி, தினந்தோறும் ஐந்தெழுத்து சிவாய நம நம சிவாய என்கிற ஐந்தெழுத்து மந்திரத்தை நீ ஓதுதல் வேண்டும். ஓதினால் என்ன நடக்கும்? ஏனென்றால் நாம் பலனை எதிர்பார்க்கின்ற மனப்பக்குவம் உடையவர்கள் நம்ம இல்லையா? ஆக என்ன கிடைக்கும் என்று அழகாக சொல்கிறார். கூற்றுவனே உதவி வாங்கி கொண்டு போனான் சிவபெருமான் கிட்ட. யாருக்கிட்ட? யாருக்காக? மார்க்கண்டேயனுக்காக. மார்க்கண்டேயன் என்ன பண்ணான்? துஞ்சலும் துஞ்சலில்லாத பொழுதும் எப்போதுமே இறைவனையே நினைத்து கொண்டிருந்தவன் மார்க்கண்டேயன். இறைவனுடைய திருவடிகளை பற்றி கொண்டிருந்தவன், விடாது பற்றி கொண்டிருந்தவன். அலைபாய்கின்ற மனத்தை அடக்கி இறைவனிடத்திலே அதை ஐக்கியப்படுத்தி கரைந்து போய் இறைவனை அந்த கையிலே மலையானை நினைத்து நினைத்து உருகியவன் மார்க்கண்டேயன். அதனாலே மார்க்கண்டேயனை காப்பாற்றுவதற்காக இறைவன் என்றும் சிரஞ்சீவியாக என்றும் 16 அழுவதற்காக அவனுக்கு மரண பயம் இல்லை என்பதனாலே அந்த கூட்டுவனை எட்டி உதைத்தார். உதைத்த கூற்றுவனை உதைத்த பெருமான் திருக்கடையூரிலே நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்றார் இல்லைங்களா? ஆகவே திருக்கடையூர் எம்பெருமானை நீங்கள் வணங்குதல் வேண்டும். சிவபெருமான் எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கிறார் என்பதை நம்ம மனதில் வைத்து இந்த அண்ணாமலையார் கார்த்திகை தீப திருநாளிலே இந்த பாடலை நாம் ஓதுவோம். துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும், தூங்கும் போதும் தூக்கம் இல்லாத பொழுதினும், நெஞ்சம் நைந்து நினைமின், நெஞ்சம் உருகி நினைமின், நாள்தோறும் நாள்தோறும் நீங்கள் நெஞ்சம் உருகி சிவாய நம நமச்சிவாய என்ற ஐந்தெழுத்தை நினையுங்கள். வஞ்சகமற்று, வஞ்சகம் இல்லாமல், அலைபாய்ந்த மனத்தின் உடையவராக இல்லாமல் எப்போதும் சிவசிந்தனையோடு இருந்த மார்க்கண்டேயருக்கு வஞ்சகமற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உதைத்தன. அஞ்சு எழுத்துமே ஓர் ஓதிக்கொண்டிருந்த மார்க்கண்டேயருக்கு இறைவன் அருள்பாலித்து கூற்றுவனையே உதைத்து மார்க்கண்டேயனுக்கு அருள்பாலித்தார் என்பதை மனதில் வைத்து எல்லாம் அல்ல இறைவன் பசுபதீஸ்வரனாகிய அண்ணாமலையார் நமக்கு எல்லோருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று அண்ணாமலையார் திருவடிகளை வணங்கி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா, அண்ணாமலைக்கு அரோகரா.